விவசாயிகளின் போராட்டத்தை 2 நாட்களுக்கு ஒத்திவைப்பதாக போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் Ayyakannu தெரிவித்துள்ளார். வறட்சி நிவாரணம், வங்கிக் கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி Delhi ஜந்தர் மந்தரில் நடைபெற்று வரும் தமிழக விவசாயிகளின் போராட்டம் 37வது நாளை எட்டியுள்ளது. இந்நிலையில் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுடன் போராட்டக் குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Ayyakannu, பேச்சுவார்த்தை மன நிறைவை தந்ததாக கூறினார். அடுத்த 2 நாட்களுக்கு போராட்டத்தில் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கப் போவதாகவும், தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பான உறுதிமொழி கடிதம் கிடைக்காவிட்டால் சனிக்கிழமை அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அறிவிப்போம் என்றும் Ayyakannu தெரிவித்தார்.
எங்களுடைய பரிதாப நிலையும் எங்களுடைய கஷ்டமான நிலையும் எல்லாத்துக்கும் சூட்டு கொப்பளம் வந்துருச்சு வெயிலில் படுத்து படுத்து. இதை கருத்தில் கொண்டு நாங்கள் நாளைக்கு வியாழன் வெள்ளி 2 நாட்களுக்கும் அமைதியாக உட்கார்ந்திருப்போம். எந்த விதமான ஆர்ப்பாட்டமோ போராட்டம் நடத்துவதில்லை. இந்த 2 நாளுக்குள்ளே எங்களுக்கு கடிதம் கிடைத்தால் நாங்கள் சனிக்கிழமை இங்கேருந்து கிளம்பி போயிடுவோம் எல்லாருமே. இல்லை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் எங்கள் தலையெழுத்து இங்கே தான் நாங்கள் சாவணும் இருந்தால் இங்கே சாவோம். ஏன்னா எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடைப்பது கஷ்டம்.